அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்று நமது சேனல் ஆன்மீக பதிவில் மகா சிவராத்திரி 2024 ஏன் எப்படி கொண்டாட வேண்டும், செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன என்ற ஆன்மீக சிறப்பு பதிவு. இப்பதிவில் மகா சிவராத்திரியில் சிவபெருமானுக்கு செய்யப்படும் 4 கால பூஜைகள் பற்றியும், மேலும் மகா சிவராத்திரியை ஏன் கொண்டாட வேண்டும், அப்படி கொண்டாடுகையில் சிவபெருமானை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், அன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன என்ற தகவல்களை எனக்கு தெரிந்த வரையில் இயல்பாகவும் தெளிவாகவும் அளித்துள்ளேன். எனவே ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் இப்பதிவினை கேட்டு அதன்படி மகா சிவராத்திரி கொண்டாடி சிவனின் அருளை பெறவும், மேலும் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்யவும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் கிளிக் செய்து ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மகா சிவராத்திரி பற்றி அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம், சிவன் அருள் பெற்று நலம் பெறுவோம், வளம் பெறுவோம், முக்திக்கு வழி தேடுவோம். ஓம் நம சிவாய. மகா சிவராத்திரி பூஜை காலங்கள் என்று பார்த்தால் முதல் கால பூஜை இரவு 6:30 மணி முதல் 9:30 மணி வரையிலாகும். இரண்டாம் கால பூஜை இரவு 9:30 மணி முதல் 12:30 மணி வரையில் ஆகும். மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12:30 மணி முதல் 3:30 மணி வரையில் ஆகும். நான்காம் கால பூஜை அதிகாலை 3:30 மணி முதல் 6 மணி வரையில் ஆகும். மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி என்று வருவது மகா சிவராத்திரி. மற்ற எல்லா சிவராத்திரிகளை விடவும் இதுவே மிகவும் சிறப்புடையது. பல்வேறு வகையான பெரிய நலன்களை இது வழங்குவதாலும், மற்ற சிவராத்திரிகளில் பெறும் எல்லா பேற்றையும் இது ஒரு சேர வழங்குவதாலும் இது மகா சிவராத்திரி என்று போற்றப்படுகிறது. மகா சிவராத்திரியில் 4 காலங்களிலும் இரவில் பூஜை செய்ய வேண்டும். சிவ பஞ்சாயத்தனம் கை கொண்டவர்கள் இரவில் பூஜையை தரித்து நற்பலன் பெற வேண்டும். சிவராத்திரியின் போது இரவு 4 யாமங்களாக பிரிக்கப்படுகிறது. அந்த 4 யாமங்களிலும் சிவலிங்கத்துக்கு விசேஷமாக அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. அந்த யாம பூஜைகளின் பொழுது எவை எவற்றால் வழிபட வேண்டும் என்பதை நம் புனித நூல்கள் நமக்கு உரைக்கின்றன.
முதல் யாமம் என்று பார்த்தால் இந்த முதல் கால பூஜை படைக்கும் தேவன் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த கால பூஜையில் பஞ்சகாவியத்தால், அதாவது பசும்பால், பசும் தயிர், பசும் நெய், கோமயம், கோசம் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் தாமரை பூக்களால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பாசி பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக் வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகிறது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதனால் நம் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம். இரண்டாவது யாமம். இந்த இரண்டாவது கால பூஜையை காக்கும் தேவன் விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாற்றியும் வெண்பட்டு ஆடை அணிவித்து அலங்காரம் செய்தும் அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயாசம் நிவேதனமாக படைத்து நல்லெண்ணெய் தீபத்துடன் இரண்டாவது கால பூஜை யஜுர் வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகிறது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதனால் தன தானிய சம்பத்துக்கள் அனைத்தும் நம்மை வந்து சேரும். மூன்றாம் யாமம். இந்த பூஜை சக்தியின் வடிவமாக அம்பாள் பூஜிப்பதாகும். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலை கொண்டும் அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் ஜாதி மல்லிப்பூவை கொண்டு அர்ச்சனை செய்தும் எள் அன்னம் நிவேதனமாக படைத்து இலுப்ப எண்ணெய் தீபத்துடன் சமவேத பாராயணத்துடன் பூஜை முடிக்கப்படுகிறது. இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்றால் இதை லிங்கோத்பவ காலம் என்றும் இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்னரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதம் இருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டவிடாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும். நான்காம் யாமம். இந்த நான்காவது கால பூஜை 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. குங்குமப்பூ சாற்றி கரும்பு சாறு பால் அபிஷேகம் செய்தும் நந்தியாவட்ட பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்து அதர்வன வேத பாராயணத்துடன் சுத்தானம் நிவேதனமாக படைத்து தூப தீப ஆராதனைகளுடன் 18 வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுகிறது. மகா சிவராத்திரி தினத்தில் கண்டிப்பாக நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். உடல்நிலை சரியில்லாதவர்கள், வயதானவர்கள் தவிர மற்றவர்கள் உணவு அருந்தக்கூடாது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருவதால் அன்றைய தினம் காலை எழுந்தது முதல் மார்ச் 9ஆம் தேதி காலை வரை உணவு ஏதும் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். மார்ச் 9ஆம் தேதி காலை 6 மணிக்கு பிறகே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
வீட்டில் உள்ள சிவலிங்கம், சாலகிராமம், மூர்த்தங்கள் ஆகியவற்றுக்கு சிறிது அளவேனும் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டும். நமது வீட்டில் உள்ள சிவலிங்கம் அல்லது சிவனின் படத்திற்கு ஒரே ஒரு வில்வ இலையாவது படைத்து வழிபட வேண்டும். ஏதேனும் ஒரு சிவாலய சிவ அபிஷேகத்திற்கு நம்மால் முடிந்த பசும்பாலை கொடுக்க வேண்டும். மார்ச் 8ஆம் தேதி காலை எழுந்தது முதல் மார்ச் 9ஆம் தேதி இரவு வரை தொடர்ந்து சிவநாமங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மகா சிவராத்திரி நாளன்று இரவு நடைபெறும் மூன்றாம் கால பூஜையின் பொழுது வரும் லிங்கோத்பவர் காலமாகிய இரவு 11:45 மணி முதல் 12:15 வரையிலான நேரத்தில் கண்டிப்பாக தியானம் மேற்கொள்ள வேண்டும். மகா சிவராத்திரி அன்று கண்டிப்பாக தூங்கக்கூடாது. மார்ச் 8ஆம் தேதி காலை எழுந்தது முதல் விரதமாக இருந்து அன்று பகல் இரவு மார்ச் 9ஆம் தேதி பகல் பொழுதில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. மார்ச் 9ஆம் தேதி இரவு தான் தூங்க வேண்டும். மகா சிவராத்திரி அன்று அசைவம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. மது, புகை போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மகா சிவராத்திரி அன்று இரவு கண்விழிக்க வேண்டும் என்பதற்காக சினிமா போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களை பார்த்து கொண்டும் வீண் பேச்சுக்களை பேசிக்கொண்டும் கண்விழிக்க கூடாது. இந்த முறையில் மகா சிவராத்திரி விரதத்தையும் வழிபாட்டினையும் மேற்கொண்டால் சிவனின் அருளை நாம் முழுமையாக பெற முடியும். சிவனை மனதார வேண்டிக் கொண்டு என்னுடைய எளிமையான வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய அன்பையும் அருளையும் எனக்கு வழங்க வேண்டும், உன்னுடைய அருளை தவிர வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என மனமுருகி சிவன் பாதம் பணிந்தால் நிச்சயம் தங்கள் வாழ்வில் சிவனருள் கிட்டும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இன்று மகா சிவராத்திரி 4 கால பூஜையும் மகா சிவராத்திரி ஏன் கொண்டாட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்ற தகவல்கள் கொண்ட ஆன்மீக பதிவை உங்களுக்காக பதிவேற்றியதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்ததை நீங்களும் அறிந்து கொண்டு இறை பயன் பெற வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த பதிவின்படி மகா சிவராத்திரி விரதம் கடைபிடித்து வழிபாடு செய்து சிவனருள் பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.